எல்லோரும் ஆவலாக எதிர்பார்த்த கைது நடவடிக்கை சம்பந்தமான ஒரு வீடியோ. நேற்றைய தினம் மாலை 5 மணி நான் பாராளுமன்றம் முடிந்து போகும்போது எனக்கு அழைப்பு வந்தது. பாராளுமன்ற வாசலிலே தெரண டிவியில் இருந்து ஒரு நிருபர் ஒருவர் என்னோட இன்டர்வியூ எடுக்கும்போது கேட்டார், டாக்டர் உங்களை அரெஸ்ட் பண்ண சொல்லி சிஐடியில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறார்கள், போலீசார் உங்களை தேடிக்கொண்டிருப்பதாக சொல்லியிருக்கிறார். நான் சொன்னேன், நான் அப்படி ஒரு பிழையுமே செய்யல, எனக்கு விளங்கையில் என்னத்துக்கு கண்டு நான் I was not aware, எனக்கு என்ன நடந்ததுன்னு தெரியாது. அதுக்கப்புறம் போய்க்கல நான் ஜோதிச்சு கொண்டிருக்கேன். கௌசல்யா கால் பண்ணி சொல்லிச்சது, அண்ணா உங்களை வந்து அரெஸ்ட் வாரண்ட் போட்டிருக்காமன்னு சொல்லி நியூஸ் வயர்ல போட்டிருக்காண்டு. அந்த நியூஸ் வயர்ல சும்மா போடுவாங்க பேசாம இரண்டு. அதுக்கு பிறகு நானே போய் எல்லா மீடியாக்களையும் பார்த்து, நான் போய்க்கல 8-9 மணி ஆயிடுச்சு வீட்டை போய்க்கல. எல்லா மீடியாக்களையும் பார்க்கும்போது அது முக்கியமாக யாழ்ப்பாணத்தில் இருந்து இந்த துள்ளி குதித்து போடுகின்ற எங்களோட யூடியூபர்ஸ் அவர்களால் பேசுறதுக்கு பிரயோசனம் இல்லை. ஏனென்றால் நான் இந்த யூடியூப் ஸ்டார்ட் பண்ணது என்னுடைய குரலை நானே போடணும். ஸோ என்னுடைய ஸ்டாண்ட்ஸை உண்மையானது என்ன, இப்போ பலதரப்பட்ட வீடியோக்கள் வெளியால வரைக்கும் எல்லாரும் எதிர்பார்க்கறது அர்ச்சுனா டாக்டர்கிட்ட ஏதாவது இன்டர்வியூ இருக்கான்னு பார்த்து தான் இவ்வளோ காலம் எல்லாரும் முளைச்சவை. ஸோ நான் எதிர்பார்க்கிறேன், நான் நினைக்கிறது விரும்பின மாதிரியே போடுறதுக்கு ஒரு மீடியா, என்னுடைய ப்ரொஃபஷனல் மீடியா. அதை வந்து நாங்கள் சிங்கிள் ஆமி தானே, அதால நானே சிம்பிள் வேலை. இதில் கேப்கட்டையும் ஹேண்ட் பிரேக் ப்ரோவையும் டவுன்லோட் பண்ணீங்கன்னா கேப்கட்டில் எடிட் பண்ணோமா, ஹேண்ட் பிரேக் ப்ரோவில் கம்ப்ரஸ் பண்ணினோமா, யூடியூப்ல அப்லோட் பண்ணீங்களா, ஒரு ஃபோன் நம்பர் இருந்தால் காணும், you can earn. So வேலையில் பட்டதாரிகளுக்கு சிம்பிள் வேலை. நான் you can earn 1 lakh 2 lakh 3 lakhs per month. இது அதுக்கெல்லாம் குத்தி முறிய தேவையில்லை. ஸோ நான் யோசிச்சு அதுக்கு அடுத்து நான் யூடியூப் தொடங்கினேன். பட் நான் கார் ஓடுறது அது இது சின்ன சின்ன பாக்கெட் மணிக்கு இந்த காசு வரலாம். சிம்பிள் அஸ் that. என்னுடைய வேலையும் எடுத்துருக்கீங்க. 1,30,000 ரூபா நான் மாதம் லோன் கட்டணும். ஸோ இந்த வீடியோ நீங்கள் எல்லாரும் பார்க்க நான் சிம்பிளாக லோன் கட்டுவேன். ஸோ அதுக்காண்டி எனக்கு ஒவ்வொரு எங்கண்டையில் என்ன செய்ய வேண்டாம், பார்க்காம அமர்த்தாம விட்டு கொண்டிருக்கும் எங்கள்ட ஒன்று ரெண்டு யூடியூபர்ஸ். ஸோ விஷயத்துக்கு வருவோம். நான் பார்க்கறதுக்கு எனக்கு 19,000 18,300 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருக்கு வித்தின் 1 மந்த்ல. யாராவது ரெக்கார்ட் உடைச்சிருந்தா சொல்லுங்க. 25 வழக்கு ஒரு பாராளுமன்ற எம்பிக்கு பொது வழக்குகள் சம்பந்தமாக காய்ச்சி வந்திருக்கு. யாராவது ரெக்கார்ட் உடைக்க மாட்டா சொல்லுங்க. 3 மாதத்துக்குள்ள எம்பி ஆயினான் முடிஞ்ச எம்பி ஆயிட்டு சொல்லுங்க. சரி, அப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம். அட்மின் சரி, ஒரு வைத்தியரால் சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சி நிரல்ல சொல்லியிருந்தால் அவர் எந்த ஹாஸ்பிட்டல்ல நல்லா இருந்தாலும் சொல்லுங்க. நான் இருந்த ஹாஸ்பிட்டல் இப்ப நல்லா இருக்கு, சாவச்சேரி ஹாஸ்பிட்டல் போய் பாருங்க இதுல வந்தா. ஓகே, எனிவே லீவ் it. என்ன பயப்படுத்தி வச்சிருந்தவ அரஸ்ட் வாரண்ட் இருக்காமன்ட்டு. அரஸ்ட் வாரண்ட் போட்டிருந்தது சுலோச்சனாகு, எனக்கு இல்லை.
ஆனா இந்த நியூஸ்காரர் எல்லாரும் சுலோச்சனாவை தேடிக்கொண்டிருக்க, நியூஸ்காரர் எல்லாரும் என்ன தேடிக்கொண்டிருந்தவ எனக்கு விளங்கையில. இப்ப தமிழ் மீடியா மட்டும் இல்ல, சிங்கள மீடியாக்களும் உழைக்கிறதுக்கு என்ன தான் பாவிக்குது. சிங்கள மீடியாக்கள் திரணவா இருக்கட்டும், ஹீரோவா இருக்கட்டும், எல்லாரும் உழைக்கிறதுக்காண்டி பாவிக்கிறது. நான் என்ன நீங்க உழைச்சிட்டு போங்க, 3,50,000 சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சிருக்கீங்க. என்ன பற்றி சும்மா ஒரு 10 நிமிஷம் வீடியோ போட்டா உங்களுக்கு கிட்டத்தட்ட $1000 வரும். ஸோ இதுக்கு வழக்குகளும் இல்லை, உங்களுக்கு இன்கம் டேக்ஸும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஸோ எனி வெளி விட் என்ன வச்சு நீங்க உழைக்கிறேன்டா தாராளமா உழைச்சிட்டு போலாம்ன்றது என்னுடைய தியரி. என்ன காயப்படுத்தாம என்ன வேணும்னா செய்யுங்க. நீங்க காயப்படுத்தினாலும் சாகிற அளவுக்கு நான் இல்லை. ஸோ விடிய காலமே நான் வந்து திருப்பி 6 மணி போல குருநாகல் தாண்டி ரோட்ல நிப்பாட்டி போட்டு டிரைவ், இதே ஷர்ட் இதே டை உங்களுக்காகத்தான். திருப்பி இங்க வந்து கௌசல்யா பவன் நேற்று முந்த நாளா நேற்று தான் நான் கொழும்பு பாராளுமன்றம் நிற்க பின்னர் 2 மணிக்கு பஸ்ஸில் வலிக்கிட்டு பஸ் நினைச்சு மாறி லொரியில் ஏறி அது கிட்டத்தட்ட ஒரு 2 மணிக்கு கோல் அடிச்சு சொன்னவா பஸ்ஸில் ஏறிட்டேன்னா அப்ப சரியமா கவனமா போ, நான் கொண்டே விடுறேன். இல்லை இல்லை நான் போறேன், உங்களோட உதவியோடும் எனக்கு தேவையில்லைன்னு பஸ்ஸில் ஏறினவா 10 மணிக்கு அடிச்சா புத்தளத்துல நிக்கிறேன். 2 மணிக்கு ஏறி பஸ்ல ஏறினியோ மாறி லொரியில ஏறினியோ ரெண்டு பேருக்கு பஸ் ஒன்றுலாம் ஏறினான். அவங்க உருட்டி கொண்டு இருக்கிறாங்க. வந்து பாவம் விடிய 2 மணிக்கு தான் போய் சேர்ந்தது. திருப்பி 3:30க்கு திருப்பி எழும்பி கண்டி பஸ் எடுத்து வந்து அந்த ஹோட்டலில் இறங்கி என்னடா ஏன் இதை சொல்றேன்டா கௌசல்யா நடுவே அடிக்கடி கேட்கும், அண்ணா எத்தனையோ வடிவான பொம்பளைகள் இப்ப வேணுமெண்டா உங்களோட பர்சனல் செக்ரட்டரி என்றா வருவினம், எத்தனையோ லோயர்ஸ் வருவினம், எத்தனையோ டாக்டர்ஸ் வருவினம், உங்களோட பர்சனல் கூவட்டும் பிரச்சனை இல்லை. ஸோ ஆனால் இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா நான் விடிய 7 மணிக்கு வந்து கேட்கிறாவில் எங்கேயோ நிப்பாட்டி போட்டு நித்திர காலில் பிராசனையும் மற்றது நான் கொஞ்சம் என் பெஸ்ட் டீம் சொல்லுவாங்க. 1000 பேர் தேவையில்லை அரசியல் செய்யறதுக்கு, 1000 பேர் தேவையில்லை, ஒரு 5 பேர் காணுமாடா அப்ப அரசியல் செய்யறதுக்கு. வேண்டாம் நான் செஞ்சு காட்டுறேன் ஒரு 5 பேரோட இந்த தமிழ் தேசிய கூட்டம் தமிழ் இந்த இந்த கிளடுகள் இல்லாம சேர்ந்து கூவுற கூவ விட்டுட்டு என்ன சுத்தி ஒரு 5 பேர் இருந்தா காணும். நான் செய்து காட்டுறேன். நான் மாகாண முதலமைச்சராக என்ன விட்டீங்களா நான் வடக்கு மாகாணத்தை மாத்தி காட்டுறேன். உங்களால முடிஞ்சா தந்து பாருங்க, செய்யலைன்னா வன்னி இல்லை. நானே சொல்றேனே, 8ஆம் மாதத்தோட நானே எம்பி போஸ்ட ரிசைன் பண்றேன், கௌசல்யா கொடுக்குறேன்னு சொல்றேன். எந்த எம்பி தன்னோட கண்டஸ்ட் பண்ணின இன்னொரு ஆளுக்கு பாராளுமன்ற இதை பதவியை கொடுத்துட்டு ரிசைன் பண்ண வரலாறு இருக்கா? அந்த வரலாற்று சம்பவத்தை ராமநாதன் அர்ச்சுனா செய்வான். ஏனென்றா நான் வாழ்க்கையில் அப்படி சொல்றேன், ஓகே நீங்கள் இந்த கௌசல்யாண்டா கொடுக்குறேன், கௌசல்யாக்கு அடுத்தது மயூரன், மயூரனும் கொடுக்கறதா இல்லையான்னு கமெண்ட் பண்ணுங்க. ஒரு 100 கமெண்ட்கள் ஒரே ப்ரொஃபைல இருந்து வந்தாலும் பரவாயில்ல, கொடுங்க கொடுங்க கொடுங்கன்னு இருந்தா நான் கொடுக்குறேன். ஒரு மனுஷன் கூட அடிக்க மாட்டான் மயூரனுக்கு கொண்டு எம்பி போஸ்டை கொடுங்கன்னு. ஒரு எதேச்சியா கேட்டேன்னா மயூரனுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு அம்மா எனக்கு கால் பண்ணி சுவிட்சர்லாந்துல இருந்து நினைக்கிறேன் சொன்னவா, மயூரனை நான் பிள்ளையா படையில ராசா, நீங்க ஒருக்கா திங்க் பண்ணுங்க மயூரனை போடுறதுக்கு. நான் போய் எங்கண்ட ஆக்கள்கிட்ட கேட்கிறேன், குரூப்ல 100ல 110 பேர் சொல்றாங்க மயூரனு கொடுக்கணும்னா டாக்டர் நீங்க அப்படியே போங்க, நாங்கள் ஒருத்தர் உங்களோட இதுக்கு வரையில என்ன மயூரன் வந்து திருப்பியும் எல்லாத்தையும் நாசமாக்கலாம். அந்த அம்மா சொன்னதுக்காண்டி நான் சொன்னா சரியம்மா நான் கேட்டு பாக்குறேன், எங்க குரூப்ல வேணும்னா ஃபேஸ்புக்ல ஒரு போஸ்டர் போட்டு பாக்குறேன்னு சொல்லி. ஸோ அந்த பப்ளிக் ஒப்பீனியன்ற வெரி இம்பார்ட்டன்ட். ஸோ கௌசல்யா போவாட்டி அடுத்து மயூரன் போறது சான்ஸ் கூட. அப்படின்னா இன்னும் கௌசல்யாவும் போட்டு தள்ளி போட்டு தான் போனோம். அந்த வேண்டி கொண்டு போன 86 லட்சத்துல ஒரு 10 லட்சத்தை சிஐடிக்கோ இல்லை ஆமிக்கோ கொடுத்தீங்கன்னு சொன்னா மன்னார்ல சுட்ட மாதிரி அவங்கள சுடலாம். ஸோ எனக்கு இருக்கிற நம்பிக்கைன்ற இருக்கிற இப்போ எல்லாருக்கும் அப்படின்னா ஏன் கௌசல்யாக்கு இந்த பக்கத்துல இருக்குது, ஏன் கௌசல்யாக்கண்டா நீங்க இதுல கமெண்ட் பண்ற யாராவது இரவிரவா பஸ்ல வந்து பெட்டாவோட இறங்கி ஆட்டோ எடுத்து வந்து தன் ரூம்ல நின்று எந்த வழக்குக்கு வந்து திருப்பி நான் பார்லிமெண்ட்ல திருப்பி பஸ் எடுத்து திருப்பி போய் அங்க ரங்கி திருப்பி போய் தன் பிஎஸ்எல் வேலை எல்லாத்தையும் பார்த்து திருப்பி ஒரு நார்மல் ஆர்டினரி பஸ்ல ஏறி ஆறாவது 10 மணி பஸ் நான் மாறி லொரியில ஏறி சிரிக்கிறாய், பஸ் மாறி லொரியில ஏறி போயிட்டு இருக்கே ரெண்டு நச்சு கொண்டு நித்திர கொண்டு எழுப்பி பார்த்து 10 மணிக்கு புத்தளம் வந்து ஹோல்ட் பண்ணி சொல்லி 2 மணிக்கு போய் மன்னார்ல இறங்கி 3:30 கிளம்பி குளிச்சு போட்டு விடிய காலமே வெளிக்கிட்டு அன்றார கோர்ஸ் வாசல்ல வந்து பஸ்ல வந்து இறங்குவீங்கடா கௌசல்யாவை இப்படி காரை விட்டு வெளியாட தள்ளி போட்டு உங்களை எடுத்து வச்சிருக்கிறேன். யாராவது உங்களால் செய்யலும் ராசா செய்யலுமாண்டா கை வைத்து வந்து கமெண்ட் பண்ணு. நான் என்ன பேசினாலும் அடிச்சாலும் செம்மறி என்றாலும் உனக்கு மூளை மண்டைக்கு மூளை இல்லை. நான் நினைக்கிறேன் இந்த உலகத்துல என்னோட கூட பேச்சு பண்ணது பக்கத்துல இருக்கிறாள் தான். அதை விட அடுத்தது அம்மா. என்ன நான் கூட அம்மாக்கு தான் கூட பேசியிருக்கிறேன். இந்த சின்னல இருந்து அம்மாக்கு போய் பேசுறது, நீ போன நீ போன என்று கேட்காதுன்னு, உனக்கு ஒண்ணு தெரியும் உனக்கு ஒண்ணு தெரியாது. அடுத்தது பேசினா கௌசல்யா தான். யாராவது நீங்கள் இல்லையே நீ வேற கௌசல்யாக்கு இப்படி செய்கிறாருன்னு சொன்னா நீங்கள் தாடியருக்கு செம்பு தூக்குற மாதிரி, சும்மா சுத்தமாத்துக்கு செம்பு தூக்குற மாதிரி, வாசலிக்கு செம்பு தூக்குற மாதிரி என்னோட அரசியல் செய்யலாம். என்னோட இருக்கிற உண்மையா இருக்கணும், நான் சொல்றதை கேட்கணும், கேட்காட்டி பொத்திட்டு இருக்கேன்னு சொன்னா கேட்கணும். அவளோட LLB முடிச்சால் அது பக்கத்துல இருக்கிறா. ஆனா அந்த எந்த பெருமை இல்லை. நீ பொத்து உனக்கு விளங்க என்ன பத்தையே இந்த அதை கேட்டவனுக்கே பத்து வாய் என்று சொன்னா கேட்டுட்டு இருக்கிற பக்குவம் உங்களுக்கு யாராவது இருந்தா யார் வேணுமென்றாலும் என்னோட அரசியல்ல வரலாம். நான் யாரையுமே தனிப்பட்ட ரீதியாக கோவப்பட்டு பேசுறேன். ஒரு சில விஷயங்கள் சொன்னா கேட்கணும், இல்லாட்டி பேசி போட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துல உனக்கு விளங்கினா நான் எனக்கு நான் கோவப்பட்டு பேசிட்டேன்னு சொன்னா கேட்கக்கூடிய ஒரு ஆள். ஒரு அவளுக்கு என்ன தேவை இருக்கு என்னோட திருறதுக்கு? ஒரு தேவையுமே இல்லை. ஏதாவது நான் காசு கொடுக்குறேன்னா கோடிக்கணக்கா இல்ல என்னோட திருதால அவர் ஃபேமஸ் ஆகலாமா? இல்ல என்னோட தெரிஞ்ச வழக்குகள் வேண்டலாம். எனக்கு அவளுடைய காலமா சொல்றாள், தான் இனிமே கொழும்புல இருந்து படிக்கிட்டு ஒவ்வொரு ஒரு டிஸ்ட்ரிக்டா வழக்களை செய்தோட மன்னார் வரைக்கும் போறேன் நான் டெய்லி. ஏன்னா அடுத்த 27ஆம் தேதி வந்து மன்னார்ல வழக்கு இருக்கு, 31ஆம் தேதி யாழ்ப்பாணத்துல வழக்கு இருக்கு, 3ஆம் தேதி வந்து எங்க அன்றாவரத்துல திருப்பி வழக்கு இருக்கு. திருப்பி அங்கால 15ஆம் தேதி அடுத்த வழக்கு இருக்கு. 14ஆம் தேதி அப்படி ஏண்டா அவர் சொல்றார், நான் இனிமேல் எனக்கு 25 வழக்கு தந்திருக்கிறீங்க. ஒரு இண்டிவிஜுவலா ஒரு ஆளுக்கு வழக்கு 25 கொடுக்கக்கூடிய ஒரே டேலண்ட் உள்ள நான் தான். அதை யாருமே மறக்க இயலாது. 25 வழக்கு ஒரு லோயரை கூப்பிட்டு பக்கத்துல வச்சு இந்த 25 வழக்கு உனக்கு தான் கொடுக்குற டேலண்ட் இந்த உலகத்துல எனக்கு மட்டும்தான் இருக்கு. செய்யற டேலண்டும் அவளுக்கு தான் இருக்கு. பாவம், எத்தனை வழக்கு தோத்து போய் நான் உள்ளுக்க போனா திட்டுவீங்க, இதே நான் வெளியே வந்துட்டா பாராட்டுவீங்க. அது எங்களோட சமூகம். ஆனால் அவள் பாவம். இந்தியா வழக்குக்கு போனாங்க. போன அப்புறம் 1 மணிக்கு வழக்கு எடுக்கப்பட்டது. 3 சிங்கள லோயர்ஸ், பேர் சொல்லல, 3 சிங்கள லோயர்ஸ் எங்களுக்காக வாதிட்டார். சிங்களவன் சிங்களவன் தான், தமிழன் தமிழன் தான். இதுக்கு மேல நான் ஒன்றும் கதைக்கல. வழக்கல் சம்பந்தமா விவரிக்க கூடாது. அது நீதிமன்றமும் வித்தியாசம், நீதிபதிகளும் வித்தியாசம், எம்பி மேரும், சாரி எம்பி மேரும் சொல்றேன், பாராளுமன்றம் இல்லை, மன்னிக்கணும், சட்டவாளர்களும் வித்தியாசம். அவர்களுடைய பணிவு, எங்களோட கதைக்கிற விதம், எங்களை சரியான விதத்துல ட்ரீட் பண்ற விதம், எல்லாமே சுத்தமா வித்தியாசம். ஆனா என்னண்டா எனக்கு என்ன விளங்கல, ராமநாதன் அர்ச்சுனா விபக்ஷ நாயகண்ட புட்டூல வாடி வண்டு குழந்தை பிள்ளையும் சொல்லும். எதிர்கட்சி தலைவர் இல்லாம கதிரையில இருந்து அமர்ந்த ஒரே ஒரு எம்பி யாருன்னு கேட்டா ராமநாதன் அர்ச்சுனா மட்டும்தான் தெரியாம போயிருந்தது. ராமநாதன் அர்ச்சுனான்னு பேர் தெரியும், அர்ச்சுனா மந்திரித்துமான்னு சொல்லி போலீஸ்காரன் மறைச்சு கதைப்பாங்க. ஒரு போலீஸ்காரர் பாவம், உண்மையா சொல்றேன்னா போலீஸ் யூனிஃபார்ம் போடுறோம் பாவடா. அப்ப இந்த அப்பா போலீஸ் யூனிஃபார்ம் தான். மேல இருக்கிற முட்டாள்களோட கதையை கேட்டு இவனுங்களை ஆக்ட் பண்ணணும். திருப்பி இன்னொரு முட்டாள் மக்கள் தேர்வு செய்வார்கள். மோடி ஆண்டு பேசின அவனை இல்லை, அவர் தேர்வு செய்த பாராளுமன்றத்தில் இருக்கிற குஷானி ரோகணதீரன் ஒரு ஆள் இருக்கிறார். டிசம்பர் 24ஆம் தேதி நான் இந்த கார், இந்த பெர்மிட், இந்த கார் இதை வந்து டிசம்பர் 24ஆம் தேதி கொடுத்தேன் நான். இந்த பிரச்சனை வந்து அது இங்கே என்னத்துல அடிச்சிருக்கு உங்களுக்கு பார்த்தா தெரியும், தனி கண்ணாடியில் அடிச்சிருக்கு. வின்ஸ்கிரீன்ல வச்சு போட்டு பிரேக் அடிக்க வந்துச்சு, வெட்டி சென்றா கழுத்து துண்டா போகும். இது எனக்கு இது நான் வின்ஸ்கிரீன்ல வச்சு ஒட்டுறேன்டா, நீ வேற ஏதாவது வந்து அப்படித்தான் நீங்க இது இப்படிதான் அடிச்சிருக்கு. ஓ கதைச்சு பேரு அவங்க லோயஸ்ட் பேசுறாங்க. இது என்னடா இது இப்படி தடிமா இருக்கு, இது பெல்லைங்க இல்லை கிடையாது, இது என்ன குடத்துல போட்டுன்னு போறதான் கானில் பீச். சரி, அது that is our country, no, that's our people thinks. இப்படி ஒன்று கண்ணாடியில் அடிச்சு கொடுத்து விட்டா ஒருத்தரன் செய்யறான் அன்னைக்கு நம்ம போட்டது. Maybe I don't know, but anyway that's let's keep that. அவர்களே சொல்லுகிறார்கள், இந்தாங்க பாருங்க, உங்களுக்கு அடுத்த இன்னொரு சீட்டை நான் காட்ட மறந்து போனேன். இந்த அப்படி இது என்ன யூடியூப் கண்டென்ட். இங்க பாரு, இதுல தெளிவா அழிச்சிருக்கான். டெம்பரரி பாஸ் போட்டு, சர்ஜன் அட் ஆர்ம்ஸ் போட்டு பேர் எழுதி டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாண்டு. சரி, இதைத்தான் போன்ல படம் எடுத்து கொண்டு போன நீ செம்மறி என்று சொன்னாலும் பிள்ளையில தானே செம்மறி, நீ இதை பார்த்தா எழுதிருக்கலாம் தானே பி ரிப்போர்ட்ல. சுலோச்சனாண்டு யாரோ பேர் நான் சுலோச்சனா இல்லையான்னு சொன்னான். அப்புறம் அங்குங்க கோயிலேண்டு போட்டு சுலோச்சனா ரெண்டு பேரை அடையாளம் காட்டலுமான்னு கேட்டா தெரியாது. சரி பரவாயில்ல, இப்ப நீங்கள் பி ரிப்போர்ட்டை மாத்தி கொண்டு வாங்கன்னு சொல்லி இப்போ ஒரு ஆள் முறைச்சு பாக்குறேன், எனக்கு என்ன நீங்க எல்லாம் டீட்டெயில் நான் சொல்றீங்க நடந்தே சொல்றேன்.
பிடிவிராந்து பிடிவிராந்து இந்த கணக்கு விராந்துகள் போட்டு, அதாவது அந்த காலத்துல நான் வாழ்ந்தேன் என்று சொல்லி இன்னொரு ஆள் சொல்லிக்கல இந்த புள்ள சந்தோஷப்படணும். உங்களோட அப்பா பற்றி மீடியாவில் வந்திருந்தது, உங்களோட அப்பா பற்றி நியூஸ்ல வந்திருந்தேன்னு சொன்னா அதை பற்றி கவலைப்படுவோம். இல்ல உங்களோட அப்பா இடையில ஓடி போய் அசைலம் அடிச்சிட்டார், உங்களோட அப்பா தெரியுமா அஞ்சு வழக்கு போட்ட உடனே எல்லாத்தையும் விட்டு போட்டு திடீரெண்டு முள்ளிவாய்க்கால் ஒருத்தரும் சாவே இல்லைன்னு சொல்லிட்டார் என்று சொல்லி எந்த பிள்ளைக்கு யாருமே சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இது ராமநாதன் அர்ச்சுனாண்ட அரசியல். Thank you so much doctor Ramanathan.